அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
என்னண்ணே, ஏதோ ஒரு எம்பியோட மகனுடைய ஆலைக்கு சீல் வச்சுட்டாங்க அதிகாரிகள் அப்படின்னு ஒரு பரபரப்பாக இருக்குது. தலைப்பு செய்தியில் கொட்டை எழுத்துல ஏதோ trichy எம்பி அப்படின்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. என்னண்ணே விவகாரம்?
ஆமா. அந்த விவகாரம் நாமளும் செய்தி தான் நம்ம பார்த்தது.
ம் ம்
ஆனா அது வந்து trichy எம்பி கிடையாது. அது நெற்களஞ்சி, அதாவது டெல்டா மாவட்டம்ங்கிறதுனால திருச்சியும் சேர்த்துட்டாங்க போல.
ம் trichy அப்படி சேர்த்துட்டாங்க. ம்
அது சொல்ல போனோம்னா அது வந்து தஞ்சை மாவட்டம்.
ம் ம்
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தினுடைய வடக்கு திமுகவுடைய வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எஸ்.
ம் ம்
கல்யாண சுந்தரம் அவர் வந்து சிட்டிங் ராஜ்யசபா எம்பியா கூட இருக்கிறாரு.
ம்
அவருடைய பையன் முத்துசெல்வங்கிறவருடைய நிறுவனத்துக்கு தான் திடீர் ரைடு போய் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம் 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 சரிண்ணே.
தகவல் தான்.
ம்
அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்களா?
ஆமாண்ணே, பார்த்தேன். அதாவது இந்த ரெய்டை வந்து நடத்துனது வந்து பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய BIS, அதனுடைய மதுரை பிரான்ச் தான் வந்து இந்த ரெய்டை நடத்தியிருக்காங்க. இந்திய தரநிலைகள் பணியகம். இப்போ என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவங்க ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹோலி டிராப் பேக்கேஜ் அப்படின்ட்டு பம்பப்படையூர் அப்படிங்கிற வில்லேஜில் அவங்க வந்து நடத்துறாங்க.
கும்பகோணம் பக்கத்துலேயே இருக்கு அந்த ஊர். ஆமா.
ஆமா, இப்போ அதில் தான் அவங்க வந்து அனுமதி வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதுல பிரெயின் அக்வா, ஆக்டிவ் அக்வா, வின்வே இப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களில் அவங்க ப்ராடக்டை வந்து வெளியில வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதுல மிக முக்கியமா இந்த ரெய்டு நடவடிக்கையினுடைய மையமான குற்றச்சாட்டு வந்து போலியாக ISI முத்திரையை அவங்க பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
போச்சுடா.
அதான் அந்த இடத்துல வந்து மையமா இருக்கு. இது போன்ற குடிநீர் ஆலையை வந்து அவங்க வந்து நிர்மாணிக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நிலத்தடி நீரை வந்து எடுக்கிறதுக்கு சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திலிருந்து அனுமதி வாங்கணும்.
ஆமா.
அங்கிருந்து வந்து தொடங்கணும்.
ஆமா.
அப்புறம் அவங்க ஃபேக்டரியை ஹைஜீனிக்கா வந்து மெயின்டைன் பண்றாங்களா அப்படிங்கிற விஷயங்களை வந்து அது தனி. இப்படி பல்வேறு துறைகளினுடைய அனுமதியை வாங்கி தான் அவங்க அந்த ஃபேக்டரியை வந்து ரன் பண்ணவே வந்து முடியும்.
ரன் பண்ண முடியும்.
இது பேசிக்கா இது ஸ்டார்டிங் எல்லாருமே வந்து செஞ்சிருவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒருக்க அதை வந்து புதுப்பிக்கணும் இல்லையா?
ம்.
அதை வந்து பல இடங்கள்ல வந்து செய்யறது கிடையாது.
ம்ஹும்.
இப்ப இதுலயும் வந்து அது போலதான் வந்து நடந்திருக்கு.
ம்.
இப்ப இதுல இன்னொரு அமைப்பு வந்து என்னன்னா FSSAI அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க.
பாதுகாப்புத்துறை. ம்.
இப்ப அவங்க நார்மலா ஒரு வாட்டர் பாட்டில வந்து அவங்க விற்பனை வந்து பண்ணியிருந்தாங்கன்னா அதுல பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது வந்து அவங்களோட அந்த FSSAI ஸ்டாண்டர்ட்ல அது வந்து வரப்போகுது. அவங்க அங்கீகாரத்துக்கு உட்பட்டே அதை வந்து அவங்க விற்பனை வந்து செய்துக்கலாம். அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க செஞ்சது வந்து என்னன்னா ISI முத்திரையை வந்து அதுல பதிக்கிறாங்க.
ஓ.
அப்ப நம்ம வெளியில நம்ம சாதாரணமா போறோம்.
ம்.
ஒருத்தவங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒரு தரம் இருக்கும்.
ம்.
டீ கடையில ரோட்டோரமா வந்து ஒரு பானையில வந்து தண்ணி வச்சிருந்தாலும் அதை மொண்டு தாகம் தணிச்சிக்கிறதுங்கிறது ஒருத்தனுடைய மனநிலையா இருக்கும். அது அவனுடைய ஸ்டாண்டர்டு.
ம். ம்.
இல்ல இல்ல வெளியிலன்னு போயிட்டோம்னா அது எந்த அளவுக்கு ஹைஜீனிக்கா இருக்கும் அப்படின்லாம் நம்ப முடியாது, ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கிப்போம் அப்படின்ட்டு வந்து அந்த வாட்டர் பாட்டிலை வாங்கி ஒருத்தன் குடிக்கிறான் அப்படின்னு சொன்னா அது அவனுடைய ஸ்டாண்டர்ட். அந்த வாட்டர் பாட்டில் வாங்கும் பொழுதே அந்த வாட்டர் பாட்டிலினுடைய பின்பக்கத்துல வந்து ஒரு முக்கோணமா வந்து ஒரு சிம்பிள் போட்டு அதுல 2 3 அப்படின்லாம் சில நம்பர்ஸ் எல்லாம் போட்டிருக்குன்னா அது வந்து அந்த பிளாஸ்டிக்கினுடைய தரத்தை வந்து குறிக்கக்கூடியது.
ஆமா.
அப்ப அதை பார்த்து இது சரியான தரத்துல தான் இருக்குதா அப்படின்னு சரி பார்த்து எனக்கு இந்த பாட்டில் வேண்டாம், ஸ்பெசிஃபிக்கான ஒரு கம்பெனி பேரை சொல்லி எனக்கு இந்த பிராண்டு கொடுன்னு சொல்லி கேட்டு வாங்குற கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அது அவங்களுடைய ஸ்டாண்டர்டு.
ம்.
அடுத்தது என்ன, வாட்டர் பாட்டிலினுடைய மேல் மூடியிலேயே வந்து வெள்ளை கலர் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு, கிரீன் கலர் இருக்கு. அப்ப இதுல வந்து என்னன்னா அருவியிலேருந்து எடுத்த தண்ணி, நீரூற்றுலேருந்து எடுத்த தண்ணி, செயற்கையான வந்து ரசாயனங்கள் கலந்த தண்ணி அப்படின்ட்டு வந்து அதுக்கு சில வகைப்பாடுகள்ங்கிறது. இப்படி ஒன்னொன்னுக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. அதுல விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அதை வந்து வாங்குறாங்க. இதை கண்காணித்து முறைப்படுத்தக்கூடிய வேலையை தான் FSSAIயும் BIS, ISI போன்ற நிறுவனங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப ஒரு வாட்டர் பாட்டில்ல ISI முத்திரை அப்படின்னு வந்து பதிச்சிருக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த தரத்துல அந்த தண்ணி இருக்குங்கிறதுக்கு ISI பொறுப்படுத்துக்குது.
ம். ஆமா.
கரெக்டுங்களா?
ம்.
அப்ப அதுக்கான அந்த தர பரிசோதனைகள் அப்படிங்கிறது வந்து கடுமையா இருக்கு.
ம்.
மாசத்துக்கு ஒருக்க வந்து அந்த தண்ணியினுடைய அந்த தரத்தை வந்து அவங்க வந்து லேபுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், அந்த தரத்துல தான் அது மெயின்டைன் ஆகுதாங்கிறத பார்க்கணுங்கிற பல்வேறு விதிமுறைகள் இருக்குது.
ம்.
அப்ப அந்த இடத்துல தான் இவங்க அந்த முறைகேட்டை வந்து நடத்தி இருக்கிறாங்க.
ம்.
3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க வாங்கியிருந்த அந்த ISI certificate அப்படிங்கிறது வந்து காலாவதி ஆகிடுது. 3 வருஷத்துக்கு முன்னாடி காலாவதி ஆன அந்த ISI லேபிள இன்ன வரைக்கும் அவங்க பயன்படுத்திட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதை ரினியூவல் பண்ணாம அது அவங்களுக்கே தெரியும்.
ரினியூவல் பண்ணாம. ம். ஓகே.
அப்ப அது வந்து போலி தானே.
ஆமா.
அந்த வகையில தான் அவங்க வந்து ஒரு 3,80,000 லேபிள்களை வந்து அவங்க வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க.
போலி லேபிள்கள. ம்.
இப்ப அவங்க வந்து இப்ப இவங்க கைப்பற்றப்பட்ட சொத்துக்கள் எல்லாத்தையுமே நீதிமன்றத்துல வந்து அவங்க வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்தது வந்து முதல் முறை அந்த நிறுவனம் வந்து இது போன்ற ஒரு முறைகேட்டில் வந்து ஈடுபடுறதா இருந்தா ஒரு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அபராதம் விதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
கம்பெனிக்கு சீலெல்லாம் வைக்கல, பரபரப்பை கிளப்பி விட்டுட்டாங்க.
ம். ம்.
அது கம்பெனி பாட்டில் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. ISI முத்திரை இல்லாம அவங்க பாட்டில் தயாரிச்சாங்கன்னா இவங்க ஒன்றும் தடை செய்ய போறது கிடையாது.
ம்.
இதானே வந்து இதுல விவகாரமா இருக்கு.
ஓகே. இந்த பிரச்சனையில வந்து வேற ஒரு தனிப்பட்ட நபரோ, ஒரு பிசினஸ் மேனோ இதுல வந்து சம்மந்தப்பட்டிருந்தா, இத வந்து இந்த அளவு நம்ப பதிவு பண்ணியிருப்போம்.
ம். ம்.
ஆனா, இதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறவர் வந்து ஒரு அரசியல் புள்ளியோடைய மகன்.
ம். இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமாண்ணே, ரைடுக்கு போன அதிகாரிகளுக்கு ஒரு எம்பியோட மகன் நடத்துற ஆலைக்கு தான் ரைடுக்கு போறோம்னு அவங்களுக்கே தெரியாதான்.
ம். சூப்பர். ஆ.
அவங்களுக்கு வந்து அலுவலகத்துக்கு இப்படி வந்து ஒரு முறைகேடு நடந்துட்டு இருக்குன்னு தகவல் வருது.
ம்.
அதன் அடிப்படையில ஒரு டீம் வந்து ரைடுக்கு போறாங்க.
ம்.
போன இடத்துல பார்த்தாதான் அது வந்து எம்பி மகன் நடத்தின ஆளுங்கிறது வந்து தெரிய வருது. ஒரு முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு எம்பியினுடைய மகனே இது போன்ற ஒரு முறைகேட்டில் ஈடுபடலாமா அப்படிங்கறது அந்த இடத்துல ஒரு கேள்வியா இருக்குங்க.
அதெல்லாம் கேள்வியா இருக்கு.
சொல்லுங்க.
உங்கள்ட்ட நீங்க சொல்ற மாரி ஒரு நிறுவனம் இருக்கு.
ம்.
ஒரு நிறுவனத்துல போய் திடீர்னுலாம் யாரும் ரைடு போயிட முடியாது.
ம். ம்.
அந்த நிறுவனத்த பத்தி தகவல் இல்லாம போய் ரைடு பண்ண முடியாது.
ம். ம்.
இது வந்து சாதாரணமா குட்கா இது மாரி போதைப் பொருட்கள ஒரு மளிகை கடையில போய் ரைடு அடிக்கிற மாரிலாம் கிடையாது இது. இது வந்து ஒரு ஃபேக்டரி மாரி நம்ம யோசிக்கும் இருக்கும்போது, அதிகாரிகள் வந்து அந்த ஃபேக்டரி யாரோடது, ஓனர்ஷிப் யாரோடது, பார்ட்னர் யார் யாரெல்லாம் இருக்காங்கங்கிற தகவலெல்லாம் எடுத்துட்டு தான் போவாங்க.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இருந்தாலும் இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயம் எதை நோக்கி இருக்குன்னா, ஒரு அரசியல் புள்ளியோடைய மகன், அதாவது தஞ்சை மாவட்டத்தில் ஒரு முக்கிய ஐக்கானா இருக்கக்கூடியவர் தான் எஸ் கல்யாண சுந்தரம்.
ம்.
நான் கூட சொன்னேன் இல்லையா, வடக்கு மாவட்ட செயலாளர் திமுக, ரெண்டாவது ராஜ்யசபா எம்பியா இருக்கிறாரு.
ஆமா. ஆமா. ம். ம்.
அவருடைய மகனுடைய நிறுவனம். இப்போ நீங்க வந்து திமுக ஆட்சியில நம்ம வந்து கடந்த காணொலியில தான் பார்த்துருந்தோம். திமுக ஆட்சியில வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணல் கொள்ளை எல்லாம் அதிகமாக நடந்துட்டு இருக்குது, அதெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டாங்க, இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
இது ஒரு வகையில இவர் இப்போ இறங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா தண்ணியே கொள்ளையடிக்கிற வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு.
கண்டிப்பா. ம்.
அது வந்து இது ஒரு வகையான மாஃபியா தான் இது.
ம்.
ரெண்டாவது வந்து தஞ்சை மாவட்டம்ங்கிறது வந்து ஒரு விவசாய பூமின்னு சொல்லுவாங்க, நெற்களஞ்சிய மாவட்டம்னு சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு முன்னிலை பெற்ற ஒரு மாவட்டம்.
ம். ம்.
அப்போ அந்த மாவட்டத்தில் வந்து இவருடைய பிஸ்னஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, ரியல் எஸ்டேட்ல கோலோச்சி இருக்கக்கூடிய நபர் தான் இந்த எம்பி மகன் முத்துசெல்வம்.
ம். கல் ஓஹோ! ம்.
சமீபத்தில் நமக்கு கிடைத்த ஒரு தகவல் வந்து கும்பகோணம் பக்கத்தில் ஒரு நட்சத்திர ஹோட்டலு, அந்த ஹோட்டலில் வந்து மதுரையை சேர்ந்த ஒரு நபர் வந்து நடத்திட்டு வராரு.
ம். ம். ம்.
அவர் தான் ஓனரு.
ம்.
அவர் அந்த ஹோட்டல் நடத்திட்டு வரவர் அந்த பிளானிங் படி வந்து அது வந்து ஹோட்டலை வந்து கட்டமைக்கணும்.
ம். சரி.
அந்த பிளானிங்ல வந்து ஒரு சிறிய தவறு எங்கேயோ நடந்துருது ஹோட்டல் கட்டுறதுல.
ம். ம்.
ஏன்னா கவர்மெண்ட் முறைப்படி இவ்வளோதான் இங்கே வந்து பில்டிங் அமையணும், இவ்வளோ இடம் பப்ளிக்கோடைய இதுக்கு விடணும், இது வந்து ரோடாக இருக்கணும், இந்த இங்கே பூங்காவாக இருக்கணும்னு சொல்லி இங்கே.
ம். ம். இப்ப நகரத்துல வீடு கட்டணும்னு சொன்னாலே, உன் கார நிப்பாட்டுறதுக்கு வந்து இடம் காமிச்சுட்டு நீ வந்து அடுத்தத கட்டுறா அப்படிங்கிற அளவுக்கு பிளானிங்லாம் நெறைய மாறிடுச்சு.
ஆமாம்.
கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த விஷயங்கள்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் முதலாளி
அந்த கட்டுமானத்துல இப்ப கவர்மெண்ட்டுக்கு காட்டுன ஒரு வரைபடங்கிறது வந்து வேற. பில்டிங் எழுப்புனது வேற.
வேறையா போயிடுச்சு.
சரி.
அந்த ஓனர் வந்து ஒரு தப்பு பண்ணிடுறாரு.
ம்.
இந்த விவகாரம் யார் கைக்கு போகுதுன்னா, அந்த ஓனர் வந்து முத்துசெல்வத்துக்கு போய் கொண்டு போறாரு.
ம். ம். ம்.
இதை எப்படியாச்சும் முடிச்சு கொடுத்துருவாருன்னு சொல்லி, பையங்கிறதுனால கவர்மெண்ட்ல ஒரு செல்வாக்கான ஆளா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ! எம்பியோட பையன் அப்படிங்கிற இதுல. ம். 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 ம்.
ஆனா போன இடத்துல என்ன ஆயிடுது, முத்துசெல்வம் அனுமதி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ஆனா அதுலயும் ஒரு வில்லங்கத்தை வச்சு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
அது இன்னும் ஏன்னா ஆமா, ஏற்கனவே அந்த ஹோட்டல் ஓனர் வந்து இதுல விட்டமின் பா வந்து நிறைய இறக்கிட்டாரு.
வில்லங்கத்திலேயே வில்லங்கமா? ம். ம்.
அதுலயும் பெரிய செலவு அங்கங்க கொடுக்கறது இங்க கொடுக்கறதுன்னு சொல்லி விட்டமின் பா அங்க நிறைய செலவு பண்ணதுனால அவர் வந்து எப்படியோ பில்டிங்கை எழுப்பிட்டோம், இதை இடிச்சிட்டு கட்ட முடியாது, ஏதோ ஒரு இது பண்ணிட்டு முடிச்சா தலைவலி போனா போதுங்கிற ஒரு மனநிலையில தான் இருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா அவரை அழைச்சிட்டு போயிட்டு எல்லாம் பண்ணவர், ஆர்டர் வாங்கி கொடுத்தவர், அதுலயும் ஒரு சிக்கலை வச்சு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். என்ன சிக்கல்ண்ணே?
அதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ அப்ரூவல் வாங்கினாங்க இல்லையா, அந்த லேண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு லேண்ட் இருக்கு.
ம். ம். ம்.
அதுவும் வந்து இவங்களுடைய லேண்டு தான். அதாவது இந்த ஹோட்டல் நிர்வாகத்தோடைய லேண்டு தான்.
ம். ம்.
இவங்க என்ன செய்றாங்க, இங்க முன்னாடி அந்த ஹோட்டலோடைய முன்பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து இவங்க வந்து பூங்காங்கிற மாதிரி கணக்கு காட்டணும்.
ம். ம். ம்.
இதை வந்து அவங்க வந்து கட்டும்போதே வந்து அதை மாதிரி விடலை.
ம்.
அதனால இவங்க வந்து ஆப்போசிட்ல உள்ள, அதாவது ரோட்டுக்கு அந்தாண்ட உள்ள லேண்ட்ல இது அந்த பூங்காவை கணக்கு காமிக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான்ல இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அது அப்படி பண்ணவே கூடாது.
ம். இதோட ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியை தான் அது வந்து காட்டணும்.
ஒட்டி இருக்கக்கூடிய பண்ணணும்.
ம்.
அந்த இடத்துல தான் பிரச்சனையாகுது.
ம்.
ஒரு கட்டத்துல வந்து என்ன இப்படி ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஆகும்போது இவர் என்ன செஞ்சுறாரு, இவருடைய செல்வாக்குல செவனேன்னு ஹோட்டலை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறாரு.
ம். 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 ஒருவேளை அப்படி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டாரோ?
இருக்கலாம்.
ம்.
இன்னொன்னு அவருக்கு ஓனருக்கு வந்து தலையை சுத்திடுச்சு.
ம்.
அவ்வளோ பெரிய முதலாளி ஹோட்டல் கட்டுற அளவுக்கு, நட்சத்திர ஹோட்டல் கட்டுற அளவுக்கு பெரிய ஆள்னா பார்த்துங்களேன்.
ம். ம்.
அந்த அவருக்கே வந்து பெரிய செக் வச்சுற நபர் தான் நம்ம பேசக்கூடிய எம்பி மகன் முத்துசெல்வம்.
முத்துசெல்வம். அவரோட கம்பெனிக்கு தான் இப்போ வந்து
அவரோட கம்பெனியில நீங்க சொல்ற மாதிரி இந்த ஐஎஸ்ஐ முத்திரை இல்லாம நிர்வாகம் நடந்ததுங்கிறது மிகப்பெரிய அரசுக்கு அவ பெயர்.
ம். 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 ம்.
ஒரு சிட்டிங் எம்பியோடைய ஒரு மாவட்ட செயலாளருடைய மகன் வந்து இப்படிப்பட்ட ஒரு செயல்ல வந்து தெரிந்து, தெரியாமல்றான் இல்ல, தெரிந்து ஈடுபட்டதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு களங்கம் விளைவிக்கும் செயல் தான் இது அரசுக்கு.
ம். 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 ம்.
அப்போ இது மாதிரி அதிகாரத்தை வந்து தவறா பயன்படுத்தக்கூடாது.
ம்.
அதிகாரத்துல இருக்கிறவங்க தனது தந்தை வந்து அதிகாரத்துல இருக்கிறாருங்கிற காரணத்துக்காக அவர் பண்ணாரா, இல்ல பணம் சம்பாதிக்குங்கிற நோக்கத்துல வந்து இதை வந்து இப்படி பண்ணிட்டாராங்கிறது.
ம்.
ஏன்னா தண்ணிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உணவுக்கு முக்கிய ஆதாரமா இருக்கக்கூடிய அதுதான். தண்ணி குடிச்சாச்சும் வாழ்ந்துடலாமேங்கிற மாதிரி ஒரு விஷயம்தான்.
ம்.
அந்த தண்ணியை விற்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி தரம் இல்லாம கொடுக்கறது வந்து ரொம்ப மோசமான விஷயம் அது.
ம். ம். <coughs> ம்.
அப்ப அந்த விஷயத்திலேயே இவங்க வந்து இவ்வளவு பெரிய முறைகேடு ஊழல் பண்ணியிருக்கிறதுங்கிறது கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான் இது.
கண்டிப்பா.
ஆமா.
சரிங்கண்ணே, தொடர்ந்து பேசுவோம்.
ஓகேண்ணே, நன்றி.
நன்றி.